வந்து கெடுக்கக்கூடாது. வரவங்க எல்லாரும் நிம்மதியா வந்து சாமியை வழிபட்டு நிம்மதியா சாமி கிட்ட தேவையானதை கேட்டு அருள் பெற்று அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் இருந்து சாமி கும்பிட்டு போனா சந்தோஷம் தான் எங்களோட நோக்கம்.
பைபாஸ்.
அந்த நோக்கத்துக்கு இடையூறு வராம இங்க இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி நாங்க பெருசாக்காம சட்டிலா யார் யாருக்கெல்லாம் தோணுதோ, யார் யாருக்கெல்லாம் எண்ணம் இருக்கோ அவங்கெல்லாம் சிவபெருமான் அழைக்கிறவங்களோ வந்து சாமியை நிம்மதியா வந்து வணங்கிட்டு போகணும்.
இந்த பிராப்தம் இருக்குதோ அவங்கெல்லாம் வராங்க. ஆ.
இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்ல விஷயம். அண்ணாமலையார் கோவில் இன்னைக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றுருச்சு. இன்னைக்கு நம்ம லோக்கல்ல இருந்து உள்ள போக முடியாது, போனாலும் அஞ்சு மணி நேரம் ஆகும். அஞ்சு மணி நேரம் ஆனாலும் உள்ள போய் சாமி நிம்மதியா பார்க்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா, கண்டிப்பா. ஒரு செகண்ட்ல இப்படி தள்ளி விட்டுருவாங்க.
ஆமா, அந்த மாதிரி நிம்மதியை இங்க வந்து நாங்க ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க ஃப்ரீயா வச்சிருக்கோம் கோவிலை, முடிஞ்ச அளவுக்கு என்கேஜிங் பண்ணாம.
அவ்வளோதான், பார்க்க முடியாது.
இப்போ அங்க இருக்கிறவங்க கூட்டத்தை இங்க பாதி வந்தா கூட இந்த இடத்துல அந்த அமைதியை நம்ம
இல்ல இவ்ளோ
கண்டிப்பா,
நோக்கம் வந்து
வந்து அண்ணா
கண்டிப்பா.
பாதிக்கப்படும்.
கண்டிப்பா, ஆமா.
அதனாலதான் வந்து ஒரு இப்ப நீங்க வந்தீங்களா, நீங்க ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணி நிம்மதியா உட்காந்து சாமி கிட்ட வேண்டிய மனமாற பேசலாம் உட்காந்து.
இப்போ திருமூலர்ன்றது நாங்க புக்ல படிச்சதோட சரி. அது அவருடைய கோட்பாட நீங்க வந்து ஃபாலோ பண்றது இவ்ளோ பெரிய கோயில் அமைச்சிருக்கிறதுலாம் பெரிய விஷயம். அத வந்து நெறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும்ல.
கண்டிப்பா வர வாய்ப்பு.